மதுராந்தகம் அருகே அறிவுசார் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சி வெளிநாட்டவர் பலர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அகலி மாத்தூர் ஊராட்சியில் பாத்வே பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி அறிவுசார் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சி பாத்வே தொண்டு நிறுவனத்தின் மூலம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆடல் பாடல் என பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற அறிவுசார் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு முதல் மற்றும் மூன்று பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை காண வந்த வெளிநாட்டவர்களுக்கு மாலை அணிவித்தும் சால்வை போர்த்தியும் நினைவு பரிசுகள் வழங்கி வரவேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தாத்துராவ் அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சந்திரபிரசாத் செய்திருந்தார்.
Skills and talent. But prior to that, I have a very important announcement to make, and this is especially for our staff
Now, our children from Pathway Center Chennai are here with us today to
of our work. And I take this opportunity uh, to thank all my staff. So it